பண்டைய ஜப்பானின் இதயத்தில் உலகத்திற்கும் மந்திரத்திற்கும் இடையிலான திரை மெல்லியதாக இருந்தது. அங்கு ஹனா என்ற இளம் அனாதை பெண் வாழ்ந்தாள். அவரது தாழ்மையான தொடக்கங்கள் இருந்தபோதிலும் ஹனா ஒரு அசாதாரண பரிசைக் கொண்டிருந்தார். அவர் ஆவிகளுடன் தொடர்பு கொள்ளவும் இயற்கையின் சக்தியை பயன்படுத்தவும் முடியும். ஒரு அதிர்ஷ்டமான நாள் காட்டில் காயமடைந்த நரியின் மீது ஹனா தடுமாறினாள். மென்மையான கைகளுடனும் கனிவான இதயத்துடனும் அந்த உயிரினத்தை ஆரோக்கியமாக மீட்டெடுத்தாள். அவளுக்குத் தெரியாது, நரி உண்மையில் கிட்சுன் என்ற பாதுகாவலர் ஆவி இயற்கை உலகின் சமநிலையை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. அவரது கருணைக்கு நன்றியுள்ள கிட்சுன் மந்திரமும் ஆச்சரியமும் நிறைந்த ஒரு மறைவான பகுதியை ஹானாவுக்கு வெளிப்படுத்தினார். அங்கு புத்திசாலியான தெங்கு, குறும்புக்கார தனுகி மற்றும் நேர்த்தியான கொக்கு ஆவிகள் போன்ற மாய உயிரினங்களை அவள் சந்தித்தாள். ஒன்றாக அவர்கள் தனது சொந்த லாபத்திற்காக சாம்ராஜ்யத்தின் மந்திரத்தை சுரண்ட முயன்ற ஒரு தீய மந்திரவாதியை முறியடிக்க ஒரு தேடலைத் தொடங்கினார்கள். தைரியம், நட்பு மற்றும் இயற்கையின் சக்தி ஆகியவற்றின் மூலம் ஹானா மற்றும் அவரது புதிய தோழர்கள் மூச்சடைக்கக்கூடிய நிலப்பரப்புகளில் பயணம் செய்தனர். வழியில் சோதனைகள் மற்றும் வெற்றிகளை எதிர்கொண்டனர். மந்திரித்த சாம்ராஜ்யத்தின் மர்மங்களை அவர்கள் ஆழமாக ஆராய்ந்தபோது ஹானா தனது திறன்களின் உண்மையான அளவையும் தனது பாரம்பரியத்தை தழுவுவதன் முக்கியத்துவத்தையும் கண்டுபிடித்தார். மந்திரவாதிக்கு எதிரான ஒரு உச்சக்கட்டப் போரில் ஹானா தனது உள் வலிமையை கட்டவிழ்த்து இயற்கையின் ஆவிகளை சாம்ராஜ்யத்தையும் அதன் குடிமக்களையும் பாதுகாக்க வழிவகுத்தார். சமநிலையை மீட்டெடுத்து அமைதி மீண்டும் ஆட்சி செய்ய ஹானா தனது மாயாஜால நண்பர்களிடம் விடைபெற்றார். அவர் எப்போதும் அவர்களின் உலகத்தின் ஒரு பகுதியை தனது இதயத்திற்குள் சுமந்து செல்வார் என்பதை அறிந்திருந்தார். சூரியன் அடிவானத்தில் மறைந்ததும் நிலத்தின் மீது ஒரு தங்க ஒளியை வீசியது. ஹனா தனது கிராமத்திற்குத் திரும்பினாள். அவளுடைய ஆவி புதிய நோக்கத்துடன். காற்றின் கிசுகிசுக்கள் மற்றும் இலைகளின் சலசலப்புகளுக்கு மத்தியில் அவரது கதை தைரியம், பின்னடைவு மற்றும் ஜப்பானின் நீடித்த மந்திரம் ஆகியவற்றின் காலமற்ற கதையாக வாழ்ந்தது.